நான் ஒன்று சொல்லட்டுமா? எனக்கு வந்து யூஎஸ்ல வாழக்கூடிய இந்தியன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள நினைச்சா உண்மையிலே கஷ்டமா இருக்குது. அவங்க நாட்டோட பிரசிடென்டா இப்போ இருக்கிற ட்ரம்ப் வந்து டெய்லி ஒவ்வொரு கதையா புதுசு புதுசா கிளப்பி விட்டுட்டு இருக்காரு. இப்ப கடைசியா அவர் வந்து சேர்ந்திருக்கிற இடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் டைரக்டா பேசுறாரோ இன்டைரக்டா பேசுறாரோ, பட் அந்த வயித்துக்குள்ள புளிய கரைக்கிறதும் பாருல, சும்மா சம்மந்தமே இல்லாம எதையாவது கிளப்பி விட்டுறதும் பாருல, அந்த மாதிரி ஒண்ணு மறுபடியும் பேசியிருக்காரு. இந்த முறை என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கால வந்து தேவையில்லாம நிறைய வெளிநாட்டுக்காரங்க உள்ளுக்குள்ள வந்துட்டாங்க, இவங்க எல்லாம் வந்ததுனாலதான் நம்ம நாட்டை வந்து முன்னேற்ற முடியல, நம்ம நாட்டுல வந்து பணம் இருக்குது, டெக்னாலஜி இருக்குது, எல்லாமே இருந்தாலும் நம்ம நாட்டுக்குள்ள வத வத வதான் நிறைய பேர் வந்துட்டாங்க. வந்து இந்த மாதிரி பேசினாரான்னு கேட்டீங்கன்னா இதை விட மோசமா பேசினாரு. நான் ஆக்சுவலா ரொம்ப பாலிஷ்டா சொல்றேன். நம்ம நாட்டுக்குள்ள வத வத வதான் நிறைய பேர் வந்துட்டாங்க, இவங்களெல்லாம் வந்து தேவையில்லாம இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் வந்து அலோவ் பண்ணிடுச்சு. அதாவது இல்லீகலா வந்தவங்க கிடையாது, லீகலா வந்தவங்களே சொல்றாரு, ஓகேவா? இதுக்கு முன்னாடி இருந்த பிரசிடென்ட்ஸ் எல்லாம் லீகலா வந்து நிறைய பேர் அமெரிக்காக்குள்ள விட்டாங்க, இவங்கெல்லாம் வந்ததுனால நம்ம நாடு இன்னைக்கு முன்னேறாம இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க வர்றவங்களை தடுத்து நிறுத்தணும். ரெண்டாவது, நம்ம ஊருக்குள்ள ஆல்ரெடி பல வருஷமா இருக்காங்க அவங்களோட குழந்தைங்க அப்படின்னு வம்சம் வம்சமா இருக்கவங்க கூட சரி, நம்ம நாட்டுக்கு தேவையில்லைனால் இவங்களெல்லாம் இவங்களோட சொந்த நாட்டுக்கு அனுப்புறது மட்டுமே ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட்டை ட்ரம்ப் வந்து வண்டி வண்டியா பேரா பேராவா எழுதி அவரோட சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணியிருக்காரு, ட்விட்டர்லயும் போட்டிருக்காரு. இன்னைக்கு வீடியோல ட்ரம்ப் வந்து சும்மா இருக்க முடியாது போல. ஒரு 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 மாசம் எல்லாரும் ட்ரம்ப்பை மறந்து அடுத்தவன் வேலையை அவன் வேலையை பார்த்துட்டு இருந்தா ட்ரம்ப் இருந்துகிட்டு என்ன எவனும் நம்மளை கவனிக்க மாட்டேங்கிறான் ஏ அப்படின்னு கத்துவாரு. உடனே எல்லாரும் என்னப்பா ஆச்சு ட்ரம்ப் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்கணும். இப்ப அந்த மாதிரி தான் ட்ரம்ப் வந்து இன்னொரு ஒரு ரேண்டை போட்டிருக்காரு. எதுக்காக இப்படி அமெரிக்காக்குள்ள லீகலா போனவங்களும் சரி, அது வந்து நான் யாரா வேணாலும் இருக்கலாம். ஏன்னா ட்ரம்ப் வந்து எந்த கண்ட்ரின்னு சொல்லல, படிக்க போனவங்களா இருக்கலாம், வேலைக்கு போனவங்களா இருக்கலாம், வேலைக்கு போய் அங்க செட்டில் ஆகி அவங்களோட குழந்தைங்களா இருக்கலாம், யாரா இருக்கட்டும், இனிமே போகணும்னு நினைக்கிறவங்களா இருக்கலாம். யூஎஸ் த யூஎஸ் ட்ரீம்னே சொல்லுவாங்க, அமெரிக்கன் ட்ரீம். இங்க வந்து சென்னையில இருக்கிற ஐஐடியா இருக்கட்டும், அண்ணா யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், இந்த மாதிரி டாப் காலேஜஸ்ல படிக்கிற பசங்கள்ல இருந்து நிறைய பேருக்கு வந்து யூஎஸ் போகணுங்கிறதான் கனவா இருக்குது. ஆனா இப்போ அந்த நாட்டோட பிரசிடென்ட் என்ன சொல்றாரு, உலகத்துல இருக்கிற நிறைய பேர் தேவையில்லாம அந்த நாட்டுக்குள்ள வந்துட்டாங்க, அவங்க எல்லாம் திருப்பி அனுப்பணுங்கிறாரு. இன்னைக்கு வீடியோல ஏன் ட்ரம்ப் இவ்வளவு ஆக்ரோஷமா பேசியிருக்காரு, என்ன பிரச்சனை ஆச்சு யூஎஸ்ல அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஒரு சம்பவம், அந்த சம்பவத்துல இருந்து தான் ட்ரம்ப் வந்து இவ்வளவு பெருசா பேசியிருக்காரு. அது என்ன சம்பவம், ட்ரம்ப் ஏன் இப்போ இப்படி பேசுறாரு, இது இந்தியன்ஸை பாதிக்குமா பாதிக்காதா, இந்த விஷயத்தை தான் நம்ம வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். பட் அதை பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆஸ் I always say, இது கரண்ட் அஃபேர்ஸ், ஓகேவா? டெய்லி இப்படி இப்படிங்கிறதுக்குள்ள நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். அது எல்லாத்தையுமே நீங்க டெய்லி பத்தே நிமிஷத்துல தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எம்ஜி ஸ்குவாட்ல சேருங்க. Now let's get started. Hello everyone, நான் Madan Gowri and hello my dear M G squad. ட்ரம்ப்போட இவ்வளோ பெரிய ரேண்ட்டுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்சிடென்ட் தான். இந்த இன்சிடென்ட் நடந்ததுல இருந்து தான் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த ஒரு ஒருத்தர் ஒரு விஷயத்த பண்ணிட்டாரு, அதனால ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, இது வந்து இந்த ஆள் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்தவர், அதனால இந்த வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க எல்லாத்தையுமே நான் கேள்வி கேட்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ உள்ளுக்குள்ள வெளிநாட்டுல இருந்து வந்தவர் ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாருன்னு சொல்றேன்ல, அது என்ன சம்பவங்கிறத சொல்றேன். யார் இது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஹ்மானுல்லா லக்கன்வாலா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபர். இவர் வந்து கல்யாணமாகி அஞ்சு குழந்தைங்க இருக்குது, யூஎஸ்ல இருக்காரு. இவர் எந்த நாட்டுக்காரரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏசியால ஆப்கானிஸ்தானை சார்ந்தவர். இவர் வந்து அமெரிக்கால இருக்கக்கூடிய சிஐஏ இருக்காங்கல்ல, அவங்க தானே ஆப்கானிஸ்தான்ல இவ்வளவு நாள் ஆக்கியபை எல்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க ரொம்ப நாளுக்கு. அவங்களுக்கு வேலை பார்த்த ஒரு உளவாளி யாரு? அமெரிக்கன் ஸ்பை. அதாவது ஆப்கானிஸ்தானி தான், ஆனா அமெரிக்காவுக்காக வேலை பார்த்த ஒரு ஆப்கானிஸ்தானி, அவங்க நாட்டு மக்களுக்கு எதிராகவே அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி வேலை பார்த்த ஒருத்தர். சோ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூஎஸ் வந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து திரும்பி யூஎஸ் போனப்போ இந்த மாதிரி ஆட்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்க ஸ்பை அவங்களால அவங்க நாட்டிலே விட்டுட்டு போனா தாலிபான் வந்தாங்கன்னா முடிச்சிருவாங்க அப்படின்னு தெரிஞ்சு இவங்களெல்லாம் அவங்க நாட்டுக்கே கூப்பிட்டு போயிடுறாங்க. இப்போ அப்படி போன அபிஷியலா பிரசிடென்ட் கூப்பிட்டு போன ஒரு ஆள் யாரு? இந்த ரஹ்மானுல்லா லக்கன்வாலாங்கிறவர். அஞ்சு குழந்தைங்க இருக்குது. இந்த ரஹ்மானுல்லா என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கால வாஷிங்டன் டிசி ஒயிட் ஹவுஸ் இருக்கும்ல, ஒயிட் ஹவுஸ் கிட்ட ஒரு பக்கத்து ஏரியால, ஒயிட் ஹவுஸ் உலகத்திலே one of the most secured places and அதுல அமெரிக்கன் பிரசிடென்ட் வீடு கரெக்டா எவ்வளவு பாதுகாப்பு இருக்குன்னு யோசிக்க முடியும். அது கிட்ட இருக்கக்கூடிய ரெண்டு ராணுவ அதிகாரிகளை முடிச்சிட்டாரு. ஏன் எதுக்குன்னு தெரியாது. இது வெனஸ்டே டூ பிப்டீனுக்கு வந்து துப்பாக்கியை வச்சு இந்த வேலையை வந்து பார்த்திருக்காரு. அதுக்கப்புறம் பிடிவும் பட்டாரு. ஆனா ரெண்டு பேரு உயிரிழந்துட்டாங்க. இப்போ இதை பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து அபிஷியலா கூப்பிட்டுட்டு வந்த ஒரு இமிகிரண்ட். ஸோ இப்போ ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏன் இவர் இதை பண்ணாரு, இதுக்காக இதை பண்ணாருங்கிறதெல்லாம் இனிமே தான் நம்மளுக்கு தெரிய வரும். நடந்து சம்பவம் நடந்து less than forty eight hours தான் ஆகுது. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இனஃப் is enough. ரொம்ப நாளாவே வந்து ஒரு பிரச்சனை நம்ம நாட்டில் போயிட்டு இருக்குது, வெளிநாட்டுல இருந்து உள்ளுக்குள்ள வந்தவங்க நிறைய தொல்லையை கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் ஒரு பெரிய ரைட் அப் வச்சிருக்காரு. இதுல அவர் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கால வந்து குற்றங்கள் அதிகமாயிடுச்சு, சிட்டிஸ் எல்லாம் பயங்கர கூட்டமாயிடுச்சு, ஹாஸ்பிட்டல்ல ஓவர் கிரௌடட், ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து கட்டினது இத்தனை பேருக்குன்னு கட்டியிருக்கோம்னா இன்னைக்கு அதை விட அதிகமான மக்கள் உள்ளுக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க, வீடுகளுக்கு வந்து ஷார்டேஜ் ஆயிடுச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெளிநாட்டுல இருந்து நம்ம நாட்டுக்குள்ள நிறைய பேர் உள்ளுக்குள்ள வந்ததுதான். That is millions of people வந்து அமெரிக்காவுக்குள்ள வந்து வந்திருக்காங்க. இதுல இல்லீகலா வந்தவங்களும் இருக்காங்க, லீகலா வந்தவங்களும் இருக்காங்க. பட் இவங்க வந்ததுனால அமெரிக்காவோட நிம்மதி போயிடுச்சு. இதுல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, ஒரு ஊர்ல வந்து இந்த சோமாலியால இருந்து வந்தவங்க எல்லாம் வந்து ஊருக்குள்ளேயே வந்து அடுத்த இற கிடைக்குமான்னு ஊருல ரோட்ல எல்லாம் சுத்திட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பயந்துட்டு அமெரிக்கன் சிட்டிசன்ஸ் வந்து அவங்க அபார்ட்மெண்ட்ஸை விட்ட கூட வெளியே வர மாட்டேங்கிறாங்க. எந்த அளவுக்கு இவர் கொண்டு போறாருன்னு பாருங்க. வெளிநாட்டுல இருந்து உள்ளுக்குள்ள வந்தவங்க வந்து ரோட்ல போறது வந்து இறைய தேடி சுத்திட்டு இருக்காங்களாம். ஸோ அதனால அந்த நாட்டுல இருக்கிற அமெரிக்கன் மக்களே வந்து அபார்ட்மெண்ட்ஸை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து நம்ம ஊர்ல வந்து நம்ம நாடு சரியில்லைன்னுலாம் பேசுறாங்க. இவங்க வர்றது வந்து ஒரு நாடே கிடையாது, இவங்களுக்குன்னு சொந்தமா பேக் எங்கேருந்து வந்திருக்காங்களோ அது ஒரு நாடே கிடையாது. அங்க வந்து அவங்கள வந்து மதிக்க கூட மாட்டாங்க. அங்கேருந்து இங்கே வந்துட்டு நம்ம ஊரை குறையும் சொல்லிட்டு நம்ம ஊரை சூறையாடவும் செஞ்சுட்டு இருக்காங்க. இதனால நம்ம கிட்ட அதிகமான பணம் இருந்தாலும் சரி, அதிகமான டெக்னாலஜி இருந்தாலும் சரி, நம்மளோட இமிகிரேஷன் பாலிசி வந்து இந்த மாதிரி நிறைய பேரை உள்ளுக்குள்ள விட்டுருச்சு. ஓகேவா? ஸோ இமிகிரேஷன் பாலிசிங்கிறது கவர்மெண்ட் அஃபீஷியலா உள்ளுக்குள்ள அலோவ் பண்றவங்க, இது இன்க்ளூட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், கிரீன் கார்டு ஹோல்டர்ஸா இருக்கட்டும். ஸோ இவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இங்க இருந்து வெளிநாட்டுல இருந்து அமெரிக்காக்குள்ள வந்த அபிஷியல் பீப்புள் எல்லாரும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுல அபிஷியல் பீப்புள் அபிஷியலா உள்ளுக்குள்ள வந்தவங்களையும் சேர்த்து சொல்றப்ப அங்க இருக்கிற பெரிய பெரிய பிசினஸ்மேன்ல இருந்து பெரிய பெரிய பொலிட்டிஷியன்ஸ் வரைக்கும் அபிஷியல் ரூட்ல தான் யூஎஸ்குள்ள வந்திருப்பாங்க. பட் அவர் என்ன சொல்றாரு, எல்லாத்தையும் அம்ப்ரல்லா டேர்ம்குள்ள உள்ளுக்குள்ள வந்தவங்க தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரீஸ் அப்படின்னு சொல்றாரு. தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரினா எது? தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரினா ஃபர்ஸ்ட் வேர்ல்டு. இது வந்து ஒரு இரண்டாம் உலக போறப்ப யூஸ் பண்ண ஒரு டேர்ம், ஓகேவா? இந்த நாட்டுக்காரங்கன்னு தேர்ட் வேர்ல்டு. அதை நான் சரி கடைசியில கூட வரேன், அதை நான் கொஞ்சம் தெளிவுபடுத்துறேன். பட் இப்போ என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாம் நம்ம நாட்டுக்குள்ள வந்ததுனால முன்னேற முடியல. இதுக்கு ஒரே சொல்யூஷன் வந்து permanent pause of immigration from third world countries. இனிமே இந்த நாடுகள் கிட்ட இருந்து நம்ம உள்ளுக்குள்ள அலோவே பண்ணக்கூடாது. ஸோ இந்த நாடுகள் எது எதுங்கிறத நான் கடைசியில சொல்றேன். அதுல இந்தியா இருக்கா இல்லையாங்கிறது ட்ரம்ப்புக்கு மட்டுமே தெரியும். ஸோ நான் அதை அடுத்து வரேன். பட் எனிவே இதை பேசிட்டு அடுத்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாம அமெரிக்கால நான் அசெட், நம்ம நாட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணாம நம்ம நாட்டுக்குள்ள வந்தவங்க இருப்பாங்கல்ல, இவன் பண்ற ஒரு வேலையை இன்னொரு ஒரு அமெரிக்கன் பண்ணிட முடியும்னாலோ, இல்ல இவன் பண்ற ஒரு வேலையை இன்னொரு ஒரு ஏஐ பண்ணிட முடியும்னாலோ, அந்த மாதிரி, அதாவது நான் அசெட், அவங்க இருந்தாதான் ஒரு வேலை நடக்கணும்னு இல்ல, அவங்க இல்லைனாலும் ஒரு வேலை நடக்கும். அந்த மாதிரி ஆட்கள் எல்லாத்தையும் மறுபடியும் திருப்பி அனுப்பிச்சிடணும். இவங்க எல்லாத்தையுமே வந்து ஜோ பைடனோட ஆட்சி வந்து தேவையில்லாம உள்ளுக்குள்ள அலோவ் பண்ணிடுச்சு, இவங்களெல்லாம் திருப்பி அனுப்பணும். அப்போ ஜோ பைடன் டயத்துல வந்து எத்தனை வீசா அப்ரூவ் ஆயிடுச்சோ அதெல்லாம் கை வைப்பாரா தெரியாது. பட் அந்த மாதிரி தான் நோட் பண்றாரு, அந்த மாதிரி தான் ஜோ பைடன் பேரை சொல்லி சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, non compatible people with western civilization, அதாவது அமெரிக்காவோட சொசைட்டிக்கு செட் ஆகாத ஆட்கள் எல்லாத்தையும் திருப்பி அனுப்பணும்னு. இது யாருன்னு யாருக்கு டிசைட் பண்றது? இப்போ இது சப்ஜெக்டிவான ஒரு விஷயம். ஒருத்தன் வந்து அமெரிக்கன் சொசைட்டில ஃபிட் ஆகுறானா இல்லையாங்கிறது பாக்குறவன் கண்ணோட்டத்துல இருக்குது. இப்போ ட்ரம்ப்போட கண்ணோட்டத்திலேயோ ட்ரம்ப்போட ஆபீசர்ஸோட கண்ணோட்டத்திலேயோ யாரு வந்து அமெரிக்கன் இல்லைங்கிறது எப்படி தெரியும்? ஸோ ஆனா இவர் என்ன சொல்றாரு, அமெரிக்கன் சிவிலைசேஷனோட செட் ஆகாதவன் எல்லாத்தையும் திருப்பி அனுப்பிச்சிடணும். இந்த மாதிரி நிறைய கேட்டகரி, அது எல்லாமே சப்ஜெக்டிவ் கேட்டகரிஸ், யாரனாலும் அப்படி சொல்லலாம். அந்த மாதிரி ஆட்களையா வந்து சொல்லிட்டு ரிவர்ஸ் மைக்ரேஷன் can cure American வேற சொல்றாரு. பர்மனண்டா உள்ளுக்குள்ள வர்றவங்களையும் நிறுத்திடணும், இங்க இருக்கிறவங்களையும் ரிவர்ஸ் மைக்ரேஷன்ல அனுப்பணும். அப்படி அனுப்பிச்சாதான் இதெல்லாம் வந்து ஒரு சொல்யூஷன் வரும். இதுதான். அப்புறம் வந்து இந்த மாதிரி அமெரிக்கால இருந்துகிட்டு தப்பு செய்யறவங்க, திருடுறவங்க, அப்புறம் அமெரிக்காவே அழிக்கிறவங்க. அமெரிக்காவை அழிக்கிறதுனா என்ன யாருக்கு தெரியும்? அமெரிக்கா வந்து எதை ரெப்ரசென்ட் பண்ணதோ எல்லாத்தையும் அழிக்கிறவங்க. இது எல்லாமே வந்து ரொம்ப யோசிக்காதீங்க, நீங்க ரொம்ப நாளைக்கு இங்க இருக்க மாட்டீங்க, உங்களை திருப்பி அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. இப்போ தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லி டார்கெட் பண்றாருல, இந்த தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரீஸ்னா என்னன்னு பார்ப்போம். இது வந்து இரண்டாம் உலக போறப்ப யூஸ் பண்ண ஒரு டேர்ம். ஃபர்ஸ்ட் வேர்ல்டு அப்படின்னா அமெரிக்கா, அப்புறம் அதோட அலைஸ் எல்லாம் இருந்தாங்களே இரண்டாம் உலக போறப்போ, அவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு. செகண்ட் வேர்ல்டு அப்படின்னா யூஎஸ்எஸ்ஆர், ரஷ்யா, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கம்யூனிஸ்ட், அதெல்லாமே வந்து செகண்ட் வேர்ல்டும்பாங்க. தேர்ட் வேர்ல்டுங்கிறவங்க இது ரெண்டு கூடயும் சேராதவங்க, அதாவது இந்த போருக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, நான் வெளியே நிற்கிறேன் அப்படின்னு சொன்னா கண்ட்ரீஸ், ஓகேவா? நான் அலைன்டு கண்ட்ரீஸ், ஓகேவா? இந்த கண்ட்ரீஸ் எல்லாத்தையும் தேர்ட் வேர்ல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்ட் வேர்ல்டுங்கிறதான உண்மையான பர்பஸே என்னன்னு மறந்துட்டு டெவலப் ஆகாத கண்ட்ரீஸ், அப்புறம் வந்து பெருசா காசு இல்லாத கண்ட்ரீஸ், ஜிடிபி அதிகமாக இல்லாத கண்ட்ரீஸ் எல்லாத்தையுமே தேர்ட் வேர்ல்டுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இந்த தேர்ட் வேர்ல்டுன்னு சொல்றதுல வந்து இந்தியா வருமா வராதான்னு கேட்டிங்கன்னா, லாஜிக்கலா ப்ராக்டிக்கலா டேட்டா வைஸ் இந்தியா வரவே வராது, ஓகேவா? ஏன்னா இந்தியா வந்து ஒரு இந்தியா வந்து வேர்ல்டுல இருக்கக்கூடிய one of the biggest economies. நம்ம ரீசெண்ட் டைம்ஸ்ல பயங்கரமா இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பிரைம் மினிஸ்டர் ட்வீட் பண்ணியிருக்காரு எயிட் பர்சன்டேஜ் ஜிடிபி, ஓகேவா, க்ரோத். ஸோ இப்படி போயிட்டு இருக்குது. ஸோ இந்தியா வந்து ரொம்ப வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி, நம்ம தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரி கிடையாது. ஆனா ட்ரம்ப்போட மூளைக்குள்ள, ட்ரம்ப்போட அபிஷியல்ஸோட மூளைக்குள்ள இந்தியா தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரியா இல்லையான்னு கேட்டீங்கன்னா அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா இது ஒரு சப்ஜெக்டிவான, இது வந்து ஒரு ஸ்லர் மாதிரி, இது வந்து ஒரு ஒரு தப்பான ஒரு வார்த்தை மாதிரி. இப்போ நம்ம ஊர்ல இப்படி சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன், அது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். நம்ம ஊர்ல சில பேர் வந்து வடக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நார்த் இந்தியாவில் சில பேர் வந்து சவுத் இந்தியன்ஸை பார்த்து மதராசிம்பாங்க. இப்போ மதராசினா உண்மையிலே யாரு? இப்போ மதராஸ்னே ஒரு ஊரு கிடையாது, சென்னை வந்துருச்சு. பட் அப்படியே நம்ம அதை வந்து பிரேக் டவுன் பண்ணி பார்க்கணும்னா மதராசினா மோஸ்டா இந்த சென்னைக்காரங்க இல்ல மெட்ராஸ்காரங்க இல்ல தமிழ் ஆட்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா நார்த் இந்தியாவில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கோவா எல்லாத்தையுமே மதராசின்னு மொத்தமா சொல்லிடுவாங்க. அதே மாதிரி நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே வடக்கான் அப்படின்றோம். வடக்கான்னா வந்து எங்க நீங்க வந்து இங்க பாருங்களேன், மத்திய பிரதேஷ் இருக்குது, ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருக்குது, இந்த சைடு மகாராஷ்டிராவை எதுல சேர்க்கறதுன்னு தெரியாது, அந்த சைடு அசாம் எதுல, அது அது ஒரு அது ஒரு மாதிரி சப்ஜெக்டிவான விஷயம் இல்லை, ஒவ்வொருத்தனுக்கு தனிப்பட்ட விஷயம். ஸோ இந்த மாதிரி தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரின்னு சொன்னதுல லாஜிக்கலா நமக்கு கிடையாது. பட் ட்ரம்ப் என்ன யோசிக்கிறாருன்னு நம்மளுக்கு தெரியாது. எனக்கு இதெல்லாம் பாக்குறப்ப என்ன தோணுதுனால், அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற அமெரிக்கன்ல இருக்கக்கூடிய இந்தியன்ஸ் இருப்பாங்க, இதை நிறைய பேர் பார்க்க கூட செய்வாங்க யூஎஸ்ல இருந்துகிட்டு. இந்த ஆள் வந்ததுல இருந்து எதையாவது ஒன்று இப்படி கிளப்பி விட்டுறது, அவங்க நல்லா வீக்கெண்டை என்ஜாய் பண்ணலாம்னு நினைக்கிறப்ப அந்த வீக்கெண்டை ரூயின் பண்ணி விட்டுறது, மறுபடியும் இவங்க எல்லாத்தையும் ஆஃபீஸ்ல ப்ரொமோஷன்ல இருந்து எல்லாத்தையும் யோசிச்சு இப்படி இந்த ஏன் இவர் இப்படி குழப்பிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. பட் இதான் ஓவரால் யூஎஸ்ல நடந்துட்டு இருக்குது. நம்ம சேனல் நிறைய பேர் யூஎஸ்ல இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கறதுனால இதை வந்து நானும் பேசணும்னு நினைச்சேன். நிறைய பேர் எனக்கு டிஎம் பண்ணி மதன் இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது, இது என்னன்னு பேசுன்னு சொல்லிட்டு இருந்த நேரத்தில் ட்ரம்ப் இந்த ட்வீட்டையும் போட்டாரு. அதான் இந்த டீட்டெயில்டான எக்ஸ்பிளனேஷன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்ககிட்ட வந்து நான் அடுத்த டாப்பிக்கை பேசுறேன். யூஎஸ்ல இருக்கக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க என்னை விட பெட்டரா அவங்களோட சுச்சுவேஷன் என்னங்கிறத உங்ககிட்ட பெட்டரா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பட் எஸ், யூஎஸ்ல இந்தியன்ஸ் மட்டும் இல்லை, எந்த நாட்டுக்காரங்களும் உள்ளுக்குள்ள ரீசெண்டாக மைக்ரேட் ஆயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு குடைச்சல் கொடுக்கறது தான் ட்ரம்ப்போட முக்கியமான வேலையா இருந்துட்டு இருக்குது. இதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. ட்ரம்ப் அதை டைரக்டா சொல்றாரா இன்டைரக்டா சொல்றாரா, அங்க சுத்தி இங்க சுத்தி இங்க தான் கடைசியில் வருவாருன்னு தெரியுது. Whatever said and done, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்றேன். நீங்க என்னை பர்சனலாக ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எந்த சோஷியல் மீடியாலனாலும் மதன் கௌரின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்க. Love you all, take care, bye, cheers mgs.